கொடு. வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. ஆஹ் நம்ம எல்லா விஷயத்துக்கும் போயிருக்கோம். இன்னைக்கு என்னன்னா வித்தியாசமான ஒரு இடம். என்னன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இப்ப நம்மளுக்கு முடியலை அப்படின்னா ஆஸ்பத்திரி போவோம். மனிதனுக்கு முடியலன்னா ஆஸ்பத்திரி. ஆஹ் ஆனா அதே சமயத்துல நம்ம வாகனங்கள் பழுதாயிருச்சு அப்படின்னா நம்ம எங்க போவோம் அப்படின்னா ஆஹ் ஒரு ஒர்க் ஷாப் போவோம். அந்த ஒர்க் ஷாப் வந்து நல்ல ஒர்க் ஷாப் ஆகணும், அதே சமயத்துல நல்ல தரமான ஒர்க் ஷாப் ஆகணும். அப்படி நம்ம எங்க போறோம் அப்படின்னா, நம்ம ஆட்டோ எங்க பாக்குறோம் அப்படின்னா, இப்போ நேரத்துல ஒரு பன்னெண்டு வருஷமா ஆஹ் ஒரே ஒர்க் ஷாப்ல தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, நல்ல தரமா வேலை பார்ப்பாங்க, அதே சமயத்துல கூலியும் கம்மியா வாங்குவாங்க. ஒரு தடவை வேலை பார்த்தா ஒரு நாலு மாசத்துக்கு அந்த பக்கமே எட்டி பார்க்க தேவையில்ல, அந்த அளவுக்கு சிறப்பா வேலை பார்ப்பாங்க. மதுரை அப்படின்னாவே ஒரு தூங்கா நகரம். அந்த தூங்கா நகரத்துல இரவு பகலா தூங்காம இருக்கிறதுக்கு வாகனம் ஒரு முக்கிய காரணம். அது போக என்னன்னா, மதுரையில போக்குவரத்துக்கு ஆட்டோ தான். ஆட்டோவை என்னைக்குமே மதுரையில இருந்து நிக்க முடியாது. அந்த வகையில ஆட்டோ ஒர்க் ஷாப்பு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, மதுரையில இருக்க ஆரப்பாளையத்துக்கு பக்கத்துல இருக்க தண்ணி தொட்டி, அதாவது கண்ணாடி பாலான்னு சொல்லுவாங்க, அவங்க கடைக்கு வந்திருக்கோம். ஆனா சரவணன் கடைக்கு. இதுதான் ஒர்க் ஷாப்பு. வாங்க ஒர்க் ஷாப்புக்குள்ள பார்ப்போம். இவர் தான் தம்பி செரிப்பு. இது சின்ன பிள்ளைல வந்து தொழில் பழகினாரு. ஸ்கூலுக்கே போகாம ஸ்கூலை கட்டடைச்சிட்டு ஆஹ் சுத்தினால உங்க அம்மா அப்பா வந்து சேர்த்து விட்டுட்டாங்க. ஆஹ் இங்கதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா தம்பி ஒரு ஆறு வருஷமா சின்ன பிள்ளைல இருந்து வளர்ந்துட்டே இருக்காரு. எல்லாம் ஆள் வளர்ந்துட்டாரு, ஆனா முடி மட்டும் இன்னும் மாறல, அப்படியே தான் இருக்கேன். ஆஹ் தம்பி பேர் செரிப்பு. நல்ல ஒரு நல்ல பையன், நல்ல ஒரு தரமான ஒரு மெக்கானிக் சொல்லலாம். ஆஹ் தம்பி உன்னைய பத்தி சொல்லியா?
என்னை பற்றி நான் சின்ன பிள்ளையிலேருந்து உங்களை பார்த்துக்கிருக்கேன்.
ஆமா, ஒர்க் ஷாப்பு எப்படி தரமான வேலையெல்லாம் நீங்களா பாக்குறீங்களா?
ஸோ நான் பார்ப்பேன், அதெல்லாம் பார்ப்பேன். நான் ஒம்பது ஒம்பது வருஷமாக அந்த லைனில் இருக்கேன்.
இந்த சரி, இந்த வண்டி இப்போ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
இது வந்து இந்த ஃப்ரிங்கு அந்த அண்ணன் வண்டி ஃப்ரிங்கு ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்ட்டாரு.
ஆட்டோ ஸ்ப்ரிங்கு.
ஆமாம், ஃப்ரிங்கு வண்டி டிக்கே.
அதனால ஆட்டோ ஸ்ப்ரிங் மெக்கானிக் போக ஆட்டோ ஸ்ப்ரிங்கும் பாக்குறீங்க.
ஆமாம், வண்டி ஆள் ஏறினா டம்மு டம்முன்னு உழுவுதுன்ட்டாரு. சரி, நானே சரி பண்ணிடுறேன்.
ஆ
ஃப்ரிங்கு மாட்டிக்கிருக்கேன்.
அப்போ ஸ்ப்ரிங் மாட்டினா வண்டி ஸ்மூத்தாக போகும்.
ஸ்மூத்தாக போகும்.
ரைட், சந்தோஷம்.
வண்டிக்காண்டிக்காரு இந்த இருக்கார்ல வண்டிக்காரு.
இவர் தான் அண்ணே. நீங்கள் தான் மாற்ற வந்தீங்க அண்ணே? என்ன மாட்ட வந்தீங்கண்ணே?
Spring rubber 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 spring spring rubber.
சத்தமாகவே பேசுங்க. rubber மாற்ற, spring மாற்ற வந்தீங்க. ஏன் வண்டி ஹார்டாக போகிறதுனால மாற்ற வந்தீங்களா?
ஆமாம், கொஞ்சம் இதுனா கொஞ்சம் சோல்டிங் இல்லாமல் நல்லா இருக்கு.
சரி சரி. இந்த ஒர்க் ஷாப் எப்படின்னே நல்லா பழக்கமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ.
நல்லா இருக்கும், நல்லா வேலை பார்க்குறாங்க, நல்லா போய் பார்க்குறாங்க. ரைட், சந்தோஷமே. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இதுதான் நம்ம வண்டி. நம்ம அடுத்த வண்டியெல்லாம் வந்து வீடியோஸ் போடுறதோட நம்ம வண்டி நம்ம சிங்கம் சொல்லலாம். இரவும் பகலும் காடு மலை எங்கே போனாலும் சரி நம்பி போகலாம். ஆனால் டீசல் வண்டி, அதனால நம்பி போகலாம். அந்த வகையில் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் வாழ வச்சுக்கிட்டு இருக்க தங்கம் வந்து இந்த வண்டி தான். இன்னைக்கு நம்ம வண்டி இங்கே தான் வேலை உட்காந்துருக்கேன் சர்வீஸ்க்கு. அதனால தான் இங்கே வந்து அப்படியே வீடியோ போட்டோம். வாங்க, இந்த வண்டியோட நம்ம வண்டி கொஞ்சம் அழகா இருக்கும். யாரும் நிறையா பண்ணியிருப்போம். இதுதான் நம்ம அண்ணன் முத்தண்ணன்.
நம்மளுடைய இந்த நிர்வாகத்தோடைய மெயின் ஒரு சூப்பர்வைசர் சொல்லலாம், இல்ல ரெண்டாவது ஓனர்னு சொல்லலாம். நல்ல ஒரு அன்பான உள்ளம் படைச்சவர். நீங்க வர்றீங்க அப்படின்னா நல்லா பழகிட்டீங்க அப்படின்னா நல்லா மதுரைக்காரங்க பழக்கத்துக்காக உழ விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பழக்கத்துக்காக வாடகை அதாவது கூலியை கொஞ்சம் குறைச்சு வாங்கிடுவார். அந்த அளவுக்கு நல்ல மனுஷன். அதே மாதிரி வேலையில இன்ஜின் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். இன்ஜின் வேலை நல்லா தரமா பார்ப்பாரு. நுணுக்கமான வேலை. வண்டியை ஸ்டார்ட் பண்ணாவே இந்த வண்டியில என்ன கோளாறு இருக்கு, என்ன வேலை இருக்குன்றத கரெக்டா சொல்லிடுவார் அந்த சவுண்டை வச்சு. நல்ல ஒரு அன்பான உள்ளம் முத்தண்ணே அப்படின்றது. ஆனா உங்களை வந்து சொல்லுங்க, இந்த ஒர்க் ஷாப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது எம்பி
இங்க இங்க சொல்லுங்க.
இது எம்பி ஆட்டோ டீசல் ஒர்க்ஸ்னே.
ம்
நானும் எனது அண்ணன், கூட பிறந்த அண்ணன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ரன் பண்ணுறோம்.
சரிண்ணே. ஆ சவுண்டாகவே பேசுங்க.
ஆமாம், ஆ நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்தா ரெண்டு பேரும் தான் ரன் பண்ணுறோம்.
ரன் பண்ணுறீங்க. எத்தனை வருஷமா ஒர்க் ஷாப் வச்சிருக்கீங்க?
அது நம்ம பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கோமே, பதினஞ்சு வருஷமாக இருக்கோம்.
பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க. சரிண்ணே, சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம்
வேலையெல்லாம் வந்து நானே மட்டும் பன்னெண்டு பதிமூணு வருஷமா வந்துகிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நல்லா பார்க்கறதுனால தான் தேடி வரோம். ஆனால் ஒரு தடவை வந்தவங்க இந்த ஒரு ஷாப்புக்கு பழைய வந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக நம்ம சரிண்ணே.
சந்தோஷம் சந்தோஷம். வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக பார்ப்பாரு. இப்போ அண்ணா எவனே இவர் தான் வந்து இந்த கம்பெனியோட ஓனர் சொல்லலாம். அதே மாதிரி அண்ணனும் ஒரு மெக்கானிக் தான். ஓனர்னா என்ன அப்படின்னா, ஓனர்ன்றது வந்து தொழிலாளிகளை போட்டு வேலை தான் ஓனர். அண்ணன் தொழிலாளிலாம் கிடையாது. அண்ணன் என்ன அப்படின்னா அவரே வந்து ஒரு மெக்கானிக் வேலையை பழகி இன்னைக்கு வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவனும் அவரும் இந்த இடத்துல வந்து பத்து பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துல அண்ணனும் ஒரு ஆளா வேலை பார்க்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னா தான் மட்டும் பிற வேலை வாங்காம அண்ணனும் சேர்த்து வேலை பார்க்குறாரு. இன்ஜின் வேலை, அந்த சவுண்டு எல்லாமே பார்த்து நல்லா கரெக்டாக சொல்லிடுவாரு. அதே மாதிரி அபே கிளாசிக் இந்த மாதிரி முக்கியமான இதில் இருக்காரு. நல்ல வேலைக்காரர், திறமையான வேலைக்காரர். இன்னைக்கு வர்றாங்க வேலை பார்க்க வர்றாங்க அப்படின்னா தண்ணி தொட்டி பாலா அல்லது கண்ணாடி பாலா அப்படின்னு சொன்னா அண்ணன் தான் சொல்லுவாங்க. மதுரையில இருக்க மெக்கானிக்கில் ஒரு சிறந்த ஒரு மெக்கானிக் சொல்லலாம். ஆனால் உங்களை பற்றி சொல்லிக்கோங்க.
வணக்கம்ண்ணே, என் பேர் எம்பி பாலண்ணே. நான் மதுரை ஆரப்பாளையத்தில் வைகை காலனியை ஒட்டி நம்ம ஒர்க் ஷாப் இருக்குது.
ஆ சரிண்ணே,
நம்பர் அஞ்சு வைகை காலனி ஆரப்பாளையம் நம்ம ஒர்க் ஷாப் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கோம்.
சொல்கிறீங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு கடை வச்சு.
ஆமாம் ஆமாம், கடை வச்சு டீசல் ஃபீல்டில் மட்டும் நம்ம பதினஞ்சு வருஷமாக இருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே.
அதனால் நம்ம எலக்ட்ரிக்கல் வேலையாக இருக்கட்டும், எஃப்சி ஒர்க்காக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் ஏ டு இசட் நம்ம வந்து கஸ்டமர் தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம்ண்ணே. சிறப்பாக இருக்கும் நம்ம சர்வீஸ்.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ம் எந்த ஒரு குறை இருந்தாலுமே நம்ம உடனே நிவர்த்தி பண்ணி கையில் கொடுத்துருவோம். நம்ம ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி
அதில் வந்து கஸ்டமர்ஸ் சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுப்போம். லேபர்லேயும் சரி ஸ்பேர்ஸ்லேயும் நம்ம நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். லேபர்லேயுமே நம்ம குறைச்சி பண்ணி கொடுத்துருவோமே.
சரி, ரைட், சந்தோஷம். ரொம்ப சிறப்பான வேலை. அண்ணன் இங்கிட்ட பாருங்க, படுத்துக்கிட்டே இதா வந்து அண்ணன் படுத்துக்கிட்டே வேலை பார்க்குறீங்களா? அண்ணன் எப்பயுமே வந்து எல்லாரும் நின்றுட்டு பார்ப்பாங்க. அண்ணன் முத்தண்ணன் எப்பவுமே படுத்துக்கிட்டே வேலை பார்ப்பாரு. அந்த அளவுக்கு மண்ணு மண்ணு கிண்ணுலாம் எதுவும் யோசிக்க மாட்டார். படுத்து உருண்டுருவார். வேலை தான் முக்கியம் அப்படின்னு வேலை பார்ப்பாரு. அது நம்ம வண்டினால ரொம்ப அக்கறை எடுத்து பார்க்கறாருன்னு நினைக்கிறேன். சந்தோஷம். அப்படியே உள்ள வாங்க. வர்றவங்களுக்கு குடிக்கிறது தண்ணி. மெயினா இதை பாருங்க, கடன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா பழகிட்டா அண்ணன் கண்டிப்பா கடன் கொடுப்பாரு. வாங்க, இது வந்து எல்லாமே வந்து வண்டி வந்து வந்து வெயிட்டிங்ல இருக்கு. ஒரு பத்து வண்டி அப்படின்னா பத்து வண்டி அஞ்சு வண்டி வெயிட்டிங்ல இருக்கும். ஆனா வந்துட்டாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு பார்த்து விட்டுருவாங்க. இது வந்து உள்ளேயே மொத்தமா எல்லாமே வச்சிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய டூல்ஸ் சாமான் வந்து வேலை பார்க்குற இடம். ஆஹ் ஒரு கோவில், நம்ம வேலை பார்க்குற இடம் வந்து ஒரு கோவில் மாதிரி, அது மாதிரிதான் வந்து பூஜை வச்சிருக்காங்க. அந்த விஷயத்துல அவங்கள பார்க்கலாம். ஏன்னா தெய்வமும் நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இவங்க சாமி எல்லாமே வச்சிருக்காங்க. அது போக என்னன்னா பேர் பார்ட்ஸ், அவங்களே வந்து பேர் பார்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு தேவையான பேர் பார்ட்ஸ் எல்லாமே இங்கேயே நீங்க வாங்கிக்கலாம். இதுல என்ன குறைவு அப்படின்னா விலையும் குறைவு, தரம் ஆஹ் கண்டிப்பா இருக்கு. இதை நான் கேரண்டி சொல்றேன். என்னன்னா ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு நாளைக்கு கூட போயிடுவாங்க. ஆனா ஒரு பதிமூணு வருஷமா தொடர்ந்து நான் இங்க வர்றேன். எதனால அப்படின்னா நல்ல வேலை பார்க்கறாங்க அப்படின்றக்காக தான். நீங்களும் வந்தீங்க அப்படின்னா ஆரப்பாளையம் ஆஹ் தண்ணி தொட்டி பாலம்னு இல்ல கண்ணாடி பாலம்னு சொல்லுவாங்க, எம்பி பாலன் ஒர்க் ஷாப்னு கேட்டா கண்டிப்பா வந்து பாருங்க. எதுக்காக நீங்க பேர் பார்ட்ஸ் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா நீங்க பாக்குற வேலைகள் வந்து நல்ல வேலையா தரமான வேலையை பார்த்துருவாங்க. மிஸ்டேக் வந்து அவங்களே சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆஹ் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ போறோம். இங்க பாருங்க, இன்ஜின்லாம் அப்படியே பிரிச்சு போட்டிருக்காங்க. இந்த வண்டியில பாருங்க, வடிவேலு படம் மாதிரி எங்கடா இன்ஜின் கிணத்து காணாமன்ற மாதிரி வண்டியில இன்ஜினை காணாம், இன்ஜின் பிரிச்சு போட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹ் நல்ல நல்ல விஷயங்களையும் தொடர்ந்து வீடியோ போறேன். நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மலை சார்ந்த வீடியோ, பாரம்பரிய சார்ந்த வீடியோ, அது போக என்னன்னா திறமையான தொழிலாளிகளை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுறோம். திறமை வாய்ந்த தொழிலாளிகளை நம்ம இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுறோம். அந்த வகையில இந்த வாரம் பார்த்தது நம்ம அண்ணன் எம்பி பாலன் அவருடைய ஒர்க் ஷாப் ஆட்டோ நமது உயிர். நன்றி. அடுத்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.